ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் ரோமருக்கு எழுதின நிருபத்திலே 7ஆம் அதிகாரத்திலிருந்து 9ஆம் அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். நேற்றைக்கும் கூட நாம் வாசித்ததான பகுதியிலே எப்படியாக நியாயப்பிரமாணம் ஒரு மனுஷனை நீதிமானாக்க மாட்டாது, மாறாக அது நம்முடைய பாவத்தை நமக்கு உணர்த்தி காட்ட மட்டும்தான் உதவும் என்பதாக கூறியிருந்தேன். அதே போல தேவனை பற்றும் விசுவாசத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். எப்படி கிறிஸ்து மரித்தது ஒரு முறையோ, அவர் உயிரோடு எழும்பினது உண்மையோ, அதே போல நாமும் கூட ஞானஸ்நானத்தினாலே அவருக்குள்ளாக அடக்கம் பண்ணப்பட்டு நாம் உயிரோடு எழும்புகிறோம். இதனாலே நாம் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளாக இருக்கிறோம் என்று சொல்லி நமக்கு இப்பொழுது நித்திய ஜீவன் கிடைக்கிற பலனாக இருக்கிறது. ஆனாலும் கூட கிருபையை நாம் பற்றி கொள்கிறதுனாலே மறுபடியும் பாவம் செய்ய வேண்டும் என்பது அவசியம் அல்ல. மாறாக அந்த கிருபையினாலே எனக்கு இந்த ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது, இந்த பயபக்தியுடன் நாம் வாழ வேண்டும் என்பதாக பவுல் குறிப்பிட்டிருந்தார். ரோமர் 7ஆம் அதிகாரத்தில் அதில் தொடர்ச்சியாக நியாயப்பிரமாணத்தை அறிந்தவர்களுடனே பேசும்படியாக, ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் அளவும் அவனை நியாயப்பிரமாணம் ஆளுகிறது. புருஷனை உடைய ஸ்திரீ தன் புருஷன் உயிரோடு இருக்கும் அளவும் நியாயப்பிரமாணத்தின்படி அவனுடைய நிபந்தனைக்கு உட்பட்டிருக்கிறாள். புருஷன் மரித்த பின்பு அதிலிருந்து விடுதலையாக்கப்படுகிறாள். அதே போலதான் நாம் மாம்சத்திற்கு உட்பட்டிருந்த காலத்திலே நியாயப்பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள் மரணத்துக்கு ஏதுவான கனிகளை நம்மிலே தந்தது. இப்பொழுதும் நாம் பழமையான எழுத்தின்படி அல்ல, புதுமையான ஆவியின்படியாக நாம் பிழைத்தவராக இருப்பதனாலே அந்த பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். அதனாலே நியாயப்பிரமாணத்தின்படி பாவம் செய்யலாமா? கூடாதே. பாவம் இன்னதென்று நியாயப்பிரமாணத்தும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இச்சையாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நமக்கு தெரியாது. ஆனாலும் அந்த பாவத்தினின்று அது என்னை விடுவிக்க மாட்டாது. அதே போல பாவமானது என்னுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் இருக்கிற ஒன்றாக காணப்படுகிறதுனாலே நியாயப்பிரமாணமானது என்னை மரித்தவனாகவே காட்டுகிறதே தவிர நான் உயிர் பெறும்படியாக என்னிலே கிரியை செய்ய முடியாது. இப்படி பவுல் கூறிவிட்டு அவர் சொல்கிறார், நான் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததை செய்கிறேன். இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனாய் இருக்கிறபடினால் நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்கிறேன். ஆதலால் நான் அல்ல, எனக்குள்ளாக இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்யும்படியாக காணப்படுகிறேன். அது எப்படி என்றால், எனக்குள்ளாக நன்மை செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஆசை இருந்தாலும் பாவத்தின் பிரமாணமானது எனக்குள்ளாக காணப்படுகிறது. அந்த உள்ளான மனுஷன் தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமாயிருக்கிறான். ஆகிலால் என் மனதின் பிரமாணம் அதற்கு விரோதமாக போராடும் பொழுது என்னுடைய இருதயத்திலே வேறொரு பிரமாணம் இருக்கிறது, அது பாவ பிரமாணத்திற்கு என்னை சிறையாக்கி கொள்கிறது என்று சொல்லிவிட்டு, நிர்பந்தமான மனுஷன் நான், யார் இந்த மரண சரீரத்திலிருந்து என்னை விடுதலையாக்குவார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை ஸ்தோத்திரிக்கிறேன். நானே என் மனதினாலே தேவனுடைய நியாயப்பிரமாணத்திற்கும் மாம்சத்தினாலேயோ பாவ பிரமாணத்துக்கும் ஊழியம் செய்கிறேன் என்று பவுல் முடிக்கிறார். 8ஆம் அதிகாரத்திற்குள்ளாக நாம் வந்தோம் என்று சொன்னால், இந்த பாவ பிரமாணத்திலிருந்து நான் எப்படியாக விடுதலையாக்கப்படுகிறேன் என்பதை பவுல் அழகாக வர்ணிக்கிறார். நான் மாம்சத்தின் படி நடவாமல் ஆவியின்படி நடக்கிறதுனாலே ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுகிறதில்லை. கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ பிரமாணம் என்பதிலிருந்து விடுதலையாக்குகிறது. மாம்சத்தின் சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம் என்பதாக அவர் கூறுகிறார். தேவனுடைய ஆவி நம்மளே வாசமாயிருக்கும் பொழுது நாம் மாம்சத்திற்கு உட்பட்டவர்களாக இராமல் ஆவிக்கு உட்பட்டவர்களாக காணப்படுகிறோம். அதனாலே நாம் பரிசுத்த ஆவியின் துணையோடு இந்த பாவத்தை மேற்கொள்ள முடியும் என்பதை பவுல் அழகாக விளக்கி காட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். எப்படியெனில், இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பின ஆவி நம்மிலே வாசமாயிருக்கும் பொழுது சாவுக்கு ஏதுவான நம்முடைய சரீரங்களை அவர் உயிர்ப்பிக்கிறவராக காணப்படுகிறார். மாம்சத்தின்படி பிழைத்தோம் என்றால் நாம் சாவோம். ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் நாம் பிழைப்போம். நாம் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அந்தபடிக்கு திரும்பவும் பயப்படுகிறதற்கு நாம் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று அழைக்கும் புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி பவுல் பரிசுத்த ஆவியின் மூலமாக நாம் தேவனுடைய பிள்ளைகளாக நடப்பதற்கு அந்த பாவத்தை மேற்கொள்வதற்கான வழியை காண்பிக்கிறார். அது மாத்திரமல்ல, 12ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனத்திலே நாம் இப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கையை வாழும் பொழுது நாம் ஆவிக்குரிய பிரகாரமாக நாம் தேவனுடைய சுதந்திரர்களாக காணப்படுகிறோம் என்பதை அவர் குறிப்பிட்டு காண்பிக்கிறார். 18ஆம் வசனத்திலே, இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடப்படாதவைகள் என்று அவர் அழகாக குறிப்பிடுகிறார். 19ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது அவர் 25ஆம் வசனத்தில் முடிகிறதான பகுதிகளிலே அழகாக அவர் பரிசுத்த ஆவியானவர் நம்மை விடுவிக்கிறவராக காணப்படுகிறார் என்று சொல்லி குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்திலேயே நமக்கு எதிர்வரும் நன்மைகளை காண்பிக்கிறதற்காக பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார். ஆகையால் நமக்கு தெரிந்திருக்கிறபடி இதுவரைக்கும் சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. அதுவும் அல்லாமல் ஆவியின் முதன் பலன்களை பெற்ற நாமும் கூட நம்முடைய சரீர மீட்பாகிய புத்திர சுவீகாரம் வருகிறதற்கு காத்திருக்கிறோம், நமக்குள்ளே தவிக்கிறோம் என்பதாக அவர் கூறுகிறார். நாம் காணாததை நம்புகிறோம், அது வருகிறதற்கு பொறுமையோடே காத்திருக்கிறோம் என்பதாக அவர் குறிப்பிடுகிறார். 26ஆம் வசனத்திலிருந்து 30ஆம் வசனத்திலே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருந்து என்ன கிரியைகளை நடப்பிக்கிறார் என்பதாக நம்முடைய பலவீனங்களிலே நமக்கு உதவி செய்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியாதிருக்கிறபடினாலே ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்குள்ளாக இருந்து வேண்டுதல் செய்கிறார். தேவனுடைய சித்தத்தின்படி நடக்கும்படியாக இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிற பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருக்கிறார் என்று சொல்லிவிட்டு 28ஆம் வசனத்திலே அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று சொல்லி பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று கூறுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதை தொடர்ந்து நாம் 31ஆம் வசனத்திலிருந்து அந்த அதிகாரம் முடியும் நாள பகுதியிலே பவுல் இதை சுருக்கமாக முடிக்க விரும்புகிறார். இப்படியெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துகிறதுனாலே, நாம் பாவத்தை மேற்கொண்டு ஒரு பரிசுத்தமான ஜீவியம் வாழுகிறதுனாலே நமக்கென்று சொல்லி ஒரு எதிர்காலம் இருக்கிறது. அதை நாம் அச்சாணியோடு நாம் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு நாம் வாழ்கிறவர்களாக காணப்படுகிறதுனாலே நாம் தேவனுடைய பட்சத்தில் இருக்கிறோமா, இல்லை என்று சொன்னால் பாவம் செய்கிறதற்கு சாய்கிறோமா என்பதாக ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அதை எழுப்பிவிட்டு அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அவர் என்னை எந்த காரியமும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க மாட்டாது என்று சொல்லி, மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியமோ வருங்காரியமோ உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் என்னை பிரிக்கவே முடியாது என்று ஆணித்தரமாக பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு நான் இருக்கும் பொழுது நான் கிறிஸ்துவுக்காக மாத்திரம் வாழ்வேன் என்ற ஒரு உறுதியோடு நான் சொல்ல முடியும் என்பதை பவுல் அழகாக வர்ணிக்கிறதை நாம் இந்த 8ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். இந்த முதல் 8 அதிகாரத்திலே பவுல் நம்மை பாவம், தேவ கோபாக்கினை, ரட்சிப்பு, அந்த ரட்சிப்பை காத்துக்கொள்வதற்கான வழி, நாம் பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையிலே ஓடுவதற்கு பரிசுத்த ஆவியானவரின் துணை என்பதான நம்முடைய இரட்சிப்பின் கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடித்தளத்தை அழகாக கூறியதை நாம் பார்த்தோம். இப்பொழுதும் 9ஆம் அதிகாரத்திலே நாம் போகும் பொழுது பவுல் இஸ்ரவேலரை குறித்ததான அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் காரியமாக சில காரியங்களை உணர்த்துகிறார். அதாவது 2ஆம் வசனத்திலே நான் சொல்லுகிறது பொய்யல்ல, கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்பதாக கூறிவிட்டு, மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டும் என்று விரும்புகிறேன். அவர்கள் இஸ்ரவேலர், புத்திர சுவிகாரம் பெற்றவர்கள், மகிமை, உடன்படிக்கை, நியாயப்பிரமாணம், தேவாராதனை, வாக்குத்தத்தங்கள் எல்லாம் அவர்களுக்காக கொடுக்கப்பட்டது. தேவ வசனமானது அவர்கள் நிமித்தமாக அவமாய் போயிற்றென்று நாம் சொல்ல முடியாது. ஏனென்றால் இஸ்ரவேல் வம்சத்தார் எல்லோரும் இஸ்ரவேலர் அல்ல. அவர்கள் ஆபிரகாமின் சந்ததியாராக காணப்பட்டாரும் எல்லோரும் பிள்ளைகள் அல்ல. ஈசாக்கிலே உன் சந்ததி விளங்கும் என்று ஆண்டவர் சொன்னார். அது எப்படி என்றால், மாம்சத்தின்படி பிள்ளையானவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளைகளானவர்களே அவருக்கு பிள்ளையானவர்கள் என்பதாக சாராள் எப்படியாக பிள்ளையை பெற்றால் சாராள் மூலமாக ஆண்டவர் சந்ததியை உண்டாக்கினார் என்று கூறுகிறார். அது மாத்திரமல்ல, ஈசாக்குக்கு பிறந்த பிள்ளைகளிலே மூத்தவன் இளையவனுக்கு உழையும் செய்வான் என்பதாக யாக்கோபை சிநேகித்து தேவன் ஏசாவை வெறுத்தார் என்று எழுதியிருக்கிறதே. அதனாலே தேவனுடைய சித்தம் யாரிலே நிறைவேறுகிறதோ, எவன் மேல் தேவன் இரக்கமாயிருக்க சித்தமாயிருக்கிறாரோ அவன் மேல் இரக்கமாயிருப்பார். எவன் மேல் உருக்கமாயிருக்க சித்தமாயிருப்பாரோ அவன் மேல் உருக்கமாயிருப்பார். ஓடுகிறவனாலும் அல்ல, விழும்புகிறவனாலும் அல்ல, இறங்குகிற தேவனாலே எல்லாம் ஆகும் என்பதாக பவுல் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி இருக்க தேவனுடைய சித்தத்தை கேள்வி கேட்பதற்கோ எதிர்த்து நிற்பதற்கோ நமக்கு ஒரு தகுதியும் கிடையாது. எப்படி ஒரு களிமண்ணை குயவன் தனக்கு விரும்புகிற பிரகாரமாக அவன் செய்து விடுகிறானோ, ஒரு கனமான பாத்திரமாகவோ கனவீனமான பாத்திரமாகவோ தன்னுடைய விருப்பப்படி செய்கிறானோ, அதே போல தேவனும் கூட நம்மை இயக்க முடியும், நம்மை வணைய முடியும் என்பதாக பவுல் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதனாலே அவர் யூதர்களுக்கு மாத்திரமல்ல, புறஜாதிகளுக்கும் தேவனாக இருக்கிறார். அது அவருடைய சித்தம். எனக்கு ஜனமல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும், சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவளும் என்று சொல்லி அழைப்பேன். நீங்கள் என்னுடைய ஜனங்கள் அல்லவென்று அவர்களுக்கு சொல்லப்பட்ட இடத்திலே அவர்கள் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகள் எனப்படுவார்கள் என்று ஓசியா தீர்க்கதரிசியிலே கூறப்பட்டிருக்கிற வசனத்தை பவுல் இந்த இடத்திலே குறிப்பிட்டு காண்பிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த வசனமானது ஓசியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்திலே 23ஆம் வசனத்திலே காணப்படுகிறது. இதே போல ஓசியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலேயும் நான் பார்க்க முடியும். கடைசியாக அவர் இந்த அதிகாரத்தை முடிக்கும் பொழுது நாம் என்ன சொல்லக்கூடும்? நீதியை தேடாத புறஜாதியார் நீதியை அடைந்தார்கள். நீதியின் பிரமாணத்தை நான் நிறைவேற்றுகிறேன் என்று நினைத்த இஸ்ரவேலரோ நீதியின் பிரமாணத்தை அடையாதவர்களாக காணப்பட்டார்கள். அது எப்படி என்றால், அவர்கள் விசுவாசத்தினாலே தேடாமல் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேவனை தேடினார்கள். அது அவர்களுக்கு இடறுதலாக மாறினது. அந்த இடறுதலான கல்லையும் தவறுதலான கல்லையும் சியோனிலே வைக்கிறேன், அவரிடத்தில் விசுவாசமாயிருப்பவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதாக பவுல் கூறி முடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனங்கள் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை நாம் தியானிப்போம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.